பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு திருப்பூர் நாடார் சங்க தலைவரும் சான்றோர் மக்கள் கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சரி, நல்லா இருக்கிறேன். ஆனால் இந்த திருப்பூர் நாடார் சங்கம் ஏற்கனவே திருப்பூர்ல வந்து ரெண்டு சங்கம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
இது நீங்கள் இந்த சங்கத்தை எப்போ ஆரம்பிச்சீங்க? எவ்வளோ நாளாக செயல்பட்டு இருக்கீங்க?
நாங்கள் இந்த சங்கம் கிட்டத்தட்ட ஆரம்பிச்சது ஒரு நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம். திருப்பூர் மாவட்ட நாடார் சங்கம் ஆரம்பித்து நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆகுது.
சரி,
இதுக்கு முன்னாடி நம்ம வேறு அமைப்பில் இருந்து வந்திருக்கிறோம். பனங்காட்டுப்படை கட்சியில் மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறோம்.
திருப்பூர் மாவட்ட செயலாளர்.
ஆமாம், திருப்பூர் மாவட்ட செயலாளராக இருந்து அதன் பிறகு நம்ம இன்னைக்கு தனியாக ஆரம்பித்து நாடார்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்றாலும் நம்ம சார்ந்திருக்கக்கூடிய வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் உடனடியாக நம்ம குரல் கொடுத்துட்ருக்கோம். இப்போ கூட காவல்துறை அதிகாரி ஒரு வெட்டி கொல்லப்பட்டார் நம்ம மடத்து குளத்தில், குடிமங்கலம் பக்கத்தில்.
ஆமாம்,
அவங்களுக்கு எதிராகவும் நம்ம இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நம்மளுடைய நாடார் சங்கம் சார்பாகவும் சான்றோர் மக்கள் கழகம் சார்பாகவும் தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நம்ம நிறைய கையில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்களுக்காக நடந்து கொண்டு தான் இருக்குது.
சரி சரி. இப்போ இந்த பனங்காட்டுப்படை கட்சியிலிருந்து இங்கே வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே பனங்காட்டுப்படை கட்சி வந்து நம்ம ராக்கெட் ராஜா அண்ணா இப்போ அதை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
ஒரு ஹரிநாடார் அவரு ஒரு இயக்கத்தை வச்சிருக்காரு. இப்போ அதில் வந்து நீங்கள் எதுலையும் தொடர்புல இருக்கீங்களா?
சமுதாய தலைவர்களோட இல்லை இல்லை சமுதாய தலைவர்களோட நம்ம தொடர்புல தான் இருப்போம்.
யாருக்காவது ஆதரவு கொடுக்குறீங்களான்னு?
இப்போ ஹரி நாடாராக இருக்கட்டும், அண்ணன் ராக்கெட் ராஜா அண்ணனா இருக்கட்டும், அவங்களோட நம்ம தொடர்பு.
சரி
ஏன்னா அவங்கெல்லாம் நம்ம சமுதாயத்துக்கு நிறைய செஞ்சிருக்கிறாங்க.
சரி
அதாவது நம்ம சமுதாயத்தினுடைய ஒரு காவலர்களாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அவங்க தாக்கப்படக்கூடிய இடத்துக்கு அவங்களால வர முடியாத காரணம்னா அவங்களுடைய பாதுகாப்பு இல்லை. இப்போ அண்ணன் ராக்கெட் ராஜா அவர் இருக்கா அப்படின்னா அவர் ஒரு சில இடங்களுக்கு வர முடியாது, அவருக்கு அந்த பாதுகாப்பு பிரச்சனை இருக்குன்னா அவர் வராமல் இருக்கிறாரு. ஹரிநாடார் எல்லா இடத்துக்கும் வந்து களத்தில் இறங்கி நின்று போராடிக்கிட்டு தான் இருக்கா. அப்படி அவரும் சில பிரச்சனைகள் எதுனாலும் இருந்தக்கூடிய பிரச்சனை கூட இப்போ கூட இடையில அண்ணன் கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்தார்.
சரி.
அப்போ கூட உள்ள இருக்கும்போது கூட நிறைய எங்களை செய்ய சொல்லி எல்லாம் சொல்லத்தான் செய்யற. அப்படி
சமூக வலைத்தளங்களில் ஹரிநாடாருடைய ஸ்பீச் நிறைய நம்ம பார்த்துக்கிறோம். அவர் செயல்பாட்டெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பாக ஆமாம், ஆன்லைனில் இருக்க அப்படி மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல அண்ணன் உடனே இருக்காரு.
ஆன்லைனில் இருக்கார், ஆன்லைன் இருக்கார் இப்போ.
ஆமாம், மற்ற யாரும் அவங்க குரல் கொடுக்கறதில்ல, ஹரிநாடார் உடனடியாக குரல் கொடுப்பா.
சரி சரி
அப்படி அந்த இதில் அண்ணன் வந்து
சரி. இப்போ சான்றோர் மக்கள் கழகத்துடைய நிறுவன தலைவர் சதா அவர்கள் ஏற்கனவே அவர் வந்து ஆரம்பித்து ஒரு ஆறு வருஷம் இருக்கும். இப்போ சமுதாயத்திலிருந்து திடீர்னு இப்போ வந்து திரைப்படத்துறையில் அண்ணன் உள்ள உள்ளே போயிருக்காரு. இப்போ திரைப்படத்துறையில் அவருடைய வளர்ச்சி எப்படி இருக்கு? எந்த மாதிரி அவருடைய படங்கள்லாம் படம் வெளியே வந்திருக்கா இது வரைக்கும்?
வந்திருக்கு. இல்தக்கா சையான்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு நூறு தேட்டரில் ரிலீஸ் ஆகி படம் ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஓடிச்சு. இன்னைக்கு திரையுலகத்திற்கு வந்தாதான் இன்னைக்கு அரசியல்ல எல்லாருமே தெரிய வர்றாங்க.
இப்போ அதுக்காக வந்திருக்காரா?
அதுக்காக வந்திருக்கு அப்படி. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நம்ம போய் நம்ம எடுத்து சொல்லி இன்னைக்கு வளரணுங்கிற காலங்கள் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு அந்த மாதிரி தலைவர்கள் இன்னைக்கு ரொம்ப குறைவு. அதே போல அவருடைய திறமைகள் இருந்து திறமைகள் இருந்தும் அது இன்னைக்கு மறைக்கப்படுறதுனால நம்மளால எப்படி இன்னைக்கு தெரிய முடியும், தமிழ்நாடு ஃபுல்லா தெரியணும் அப்படின்னா இன்னைக்கு அந்த திரையுலகம் ரொம்ப ஈஸியா இருக்கு. அதனால அவர் வந்து அதுக்கு நாடார் சமுதாயத்திலேயே ஒரு திரை இதுக்கு வரக்கூடியது, அவர்கிட்ட அந்த திறமை இருந்து நடிப்பு திறமை இருக்குது, அவர் அது வெளியில வர்றாரோ அதுதான்
சரி சரி. அதாவது சான்றோர் மக்கள் கழகம் வந்து வெளிப்படையா வெளியே வரணும், அவருடைய முகமும் வெளியே வரணும்.
வெளியில வரணும். இன்னைக்கு கண்டிப்பா எல்லாருமே இப்ப இல்ல, எம்ஜிஆருக்கு படம் நடிக்கும் போது கலைஞர் அவர்கள் மூக்கா முத்து போட்டிக்கு கொண்டு வந்தாங்க, அது உங்களுக்கு தெரியும்.
போட்டிக்கு கொண்டு வந்தாங்க,
அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இன்னைக்கு துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் படம் நடிச்சு இன்னைக்கு த தெரிய வந்திருக்கிறாங்க. தமிழகம் ஃபுல்லா தெரிய வந்த பிறகுதான் இன்னைக்கு அரசியல்ல இன்னைக்கு துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. இப்படித்தான் இன்னைக்கு திரையுலகத்துக்கு எல்லாரும் வந்து அவங்க தமிழகம் ஃபுல்லா தெரிய வருகிறதுனால இந்த அவங்களுடைய அரசியலுக்கு ஈஸியா இருக்கும். அப்படி இன்னைக்கு ஒரு நாடார் கம்யூனிட்டியில இன்னைக்கு வந்து சதா நாடார் அவர்கள் ஒரு ப்ரொடியூசரா இருக்கிறாரு. இன்னைக்கு மக்கள் மத்தியில நல்லா இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு சமூக வலைதளத்திலையும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எல்லாருமே அரசியல்வாதிகள் வந்து எல்லாருமே இன்னைக்கு சதா நாடார தெரியும், ம் நல்லா தெரியும்.
தெரியும்.
அதுக்கு ஒரு காரணம் இந்த திரையுலகத்தை நாங்க கையில் எடுத்திருக்கிறோம்.
சரி சரி. இல்லை, அதாவது கட்சி ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பிச்சு உடனே முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிறாங்க. வரப்போகிற எலெக்ஷன்ல நான் தான் நிற்பேன், நான் தான் முதல்வர், முதல்வர் வேட்பாளர் அப்படின்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க. அதுக்கு காரணம் வந்து பின்னணி வந்து சினிமா, சினிமா பேக்ரவுண்டில் தான் இன்னைக்கு நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ தெரியுது.
ஆமாம், நம்பர் ஒன்னா இன்னைக்கு இருந்தவர் கோடிக்கணக்கான சம்பளம் வாங்கக்கூடியவர், அதெல்லாம் தூக்கி உதறிட்டு இன்னைக்கு சினிமா அரசியலுக்கு வந்திருக்காரு. இப்போ அதே மாதிரி சதா நாடார் அவர் விஜயை பார்த்து அரசியலுக்கு வரணும்னு, சினிமாவுக்கு வரணும்னு உள்ள வந்திருக்காரா?
அது கிடையாது. எங்களுடைய நோக்கம் மக்களுக்கு எங்களால முடிஞ்சது என்ன செய்ய முடியும், இந்த சமூகத்துக்கு என்ன செய்யணும், இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யணுங்கிற எங்களுடைய ஒரு கொள்கை.
சரி,
அதன் அடிப்படையில இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல சதா நாடார் அவர்கள் நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட எத்தனையோ போராட்டங்கள் எங்களுடைய இன்னைக்கு வரக்கூடிய இருபத்தி ஒன்னு ஒன்பது நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்துல கூட அந்த நோட்டீஸ்ல கூட நாங்க எல்லா எங்களுடைய என்னென்ன பண்ணியிருக்கிறோங்கிறத நாங்க போட்டிருக்கிறோம். பின்னாடி எங்களுடைய அவருக்கு வந்து ரோல் மாடலா அண்ணன் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவனர், இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கூட இருந்து மாவட்ட செயலாளர் பயணிச்சு அவருடைய போராட்ட குணம், அந்த போராட்ட குணத்தினால நம்ம இன்னைக்கு அவரோட பயணிக்கிறோம்.
வாழ்வுரிமை கட்சி.
அந்த போராட்ட குணம் நிறைய நாங்க சமுதாயத்துக்கு நிறைய இப்ப கூட இடையில ஈரோடு மாவட்டத்துல ஒரு பிரச்சனை, நம்ம ஒரு மூன்று சமூகம் சேர்ந்தவர்களுக்கு ஒரு மீன் பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு குட்டையில பிரச்சனை, அதுக்கும் குரல் கொடுத்து உடனடியா அதை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனடியா அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறோம். மாவட்ட கலெக்டருக்கு எஸ்பி முதற்கொண்டு இன்னைக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல, மீன் பிடிக்கிறதுல என்ன பிரச்சனை?
அப்படின்னா மீன் பிடிக்கிறதுல ஒரு மூன்று சமுதாயம், வெள்ளாளர், வேட்டுவ கவுண்டர்,
ஓ, அதாவது அரசு அரசாங்கத்துடைய குளமா அது?
ஆமா அரசுடைய குலம், அரசுடைய குலத்துல ஆமா மூன்று சமுதாயத்தை வெள்ளாள கவுண்டர், வன்னியர், நாடார் மூன்று பேரும் அதுல வரக்கூடிய மீன்களை பிடிச்சு அதுல பங்கிட்டு அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, அதில் எல்லாரும் மீன் பிடிப்பாங்க.
இதுல ஒரு சமுதாயம் மட்டுமே இப்போ முழுமையா அதை ஆக்கிரமிப்பு பண்ணி அதை எடுத்து வச்சிருக்கிறாங்க.
இவங்க யாரும் உள்ள போக முடியாது இப்ப.
இப்ப யாருமே போக முடியல. அதன் பிறகு கவர்மெண்ட் என்ன செய்யுது, ஒரு ஒரு தரப்பாக ஒரு தல ஒரு தலைபட்சமாக செயல்படுறதுனால நாங்க மேல்முறையீடு, அதாவது மாவட்ட கலெக்டரிடமோ எஸ்பி கிட்டையும் இதை தெரியப்படுத்தியிருக்கோம். இன்னும் நடவடிக்கை எடுக்கல பட்சத்துல நாங்க இதை வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக எடுப்போம். எடுத்து அந்த மக்களுக்கு அந்த ஊரிய வருமானத்துக்குரிய செஞ்சு கொடுப்போம்.
இல்லை, நீங்க உங்க கட்சி சார்பா போராட்டம் பண்றோம், ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு சொல்றீங்க. அது எல்லாமே ஈரோடு, திருப்பூர், கொங்கு மண்டலத்தை சுத்தியே இருக்குது. தென் மாவட்டங்களுக்கெல்லாம் நீங்க எதுவும் குரல் கொடுத்த மாதிரி தெரியலையே.
குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ஒரு வணிகர், அதுக்கு கூட என்னுடைய சமூக வலைதளத்திலையும் சரி அதுக்கு கண்டனங்கள் நாங்கள் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கான போராட்டத்தை தான் நம்ம அடுத்தது எடுக்க போறோம். அதாவது வணிகர்கள் தொடர்ந்து வெட்டப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார். அது மட்டும் இல்லாம வணிகர்களுடைய கடைகள் அடித்து உடைக்கப்படுகிறது.
ஒடுக்கப்படுகிறது.
இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இதை வந்து நாங்க தமிழக அரசிற்கு ஒவ்வொரு முறையும் அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். வணிகர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு வணிகம் செய்யக்கூடியவங்க அதிகம் நாடார்கள்.
கண்டிப்பா
அப்ப அந்த நாடார்கள் வணிகம் செய்வதனாலதான் இன்னைக்கு அரசே அதை சொல்லுகிறது. போன முறை கூட ஐயா எடப்பாடியார் அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல இந்தியாவிலேயே அதிக வரி செலுத்தக்கூடிய ஒரு ஜாதி என்றால் அது நாடார் ஜாதி என்று அவங்க அது அரசுக்கே தெரிகிறது. அந்த அரசு ஊரிய பாதுகாப்பு கொடுக்க முடியல. அது எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. அந்த ஒரு இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்னு நாங்க அதை சொல்றோம். அந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
உங்க சான்றோர் மக்கள் கழகத்தின் சார்பாக வியாபாரிகளுக்காக நீங்க உங்க போராட்டம் நடத்துறீங்க.
ஆமா ஆமா, வியாபாரிகள், சாதாரண மக்கள், காவல்துறையார் சார்ந்தவங்க யாரா இருந்தாலும், மனிதர்கள் பாதி யாரு பாதிக்கப்பட்டாலும், சமுதாயத்துல யாரா இருந்தாலும் நாங்க அதுக்காக குரல் கொடுப்போம். அது என்னைக்கு எங்களோட இருக்கும்.
சான்றோர் மக்கள் கழகம் ஒரு அரசியல் கட்சிங்கிற போது தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களையும் அமைப்பு இருக்கணும். உங்களுக்கு அமைப்பு இருக்குதா?
இருக்குது. எங்களுக்கு இப்போ திருநெல்வேலியில இருக்குது, தூத்துக்குடியில இருக்குது, எல்லா பக்கம் மாவட்ட செயலாளர்கள் நியமிச்சுட்டு இருக்கிறோம். கழகத்து சார்பா இப்பதான் போட்டிருக்கோம்.
இப்பதான் போட ஆரம்பிக்கிறீங்க.
ஆமா, கழகத்து சார்பா இப்போ சேலத்துல இருக்கிறாங்க, ஈரோட்ல இருக்கிறாங்க, திருப்பூர்ல, கோயம்புத்தூர் இருக்கிறோம்.
கொங்கு மண்டலம் அது நீங்க பலப்படுத்துறீங்க தெரியும். நான் கேட்குற தென் மாவட்டங்கள், இப்போ தூத்துக்குடி இருக்கு, திருநெல்வேலி இருக்கு, விருதுநகர் இருக்கு, மதுரை இருக்கு, சிவகங்கை இருக்கு, ராமநாதபுரம் இருக்கு, அது அந்த மாதிரி இடங்களை கேட்குறேன்.
இப்ப புதுசா நியமிச்சிட்டு இருக்கிறோம் மாவட்ட செயலர். இப்ப ராமநாதபுரத்துல ஒரு மாவட்ட செயலாளர் போட்டிருக்கிறோம், புதுசா ஆரம்பிக்கிறோம்.
இந்த ஆறு ஆண்டு கழித்து இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க.
அது ஆல்ரெடி இருக்குது. அந்த பதவிகள் இருக்கக்கூடியவங்க சரியா இல்லைன்னா அடுத்தது பதவிகள் மாற்றப்படும்ல. அந்த மாதிரி இப்போ புதுசா கொங்கு மண்டலத்துல நம்மளுடைய சங்கம் பெரிய சங்கம்.
சரி
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பொதுக்கூட்டம் போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்கும் அன்னைக்கு ஆயிரம் பேரை நம்ம திரட்டி இருக்கிறோம். எந்த ஒரு பணமும் கொடுக்காம ஜாதிக்காக வரக்கூடிய இது கொங்கு மண்டலத்துல இருக்கிறாங்க.
சரி,
மற்ற அரசியல் கட்சிகளை மாதிரி நமக்கு வந்து பணம் கொடுத்து கூப்பிடணுங்கிறதுலாம் கிடையாது.
கிடையாது. இப்போ சான்றோர் மக்கள் கழகம் வந்து ஒரு அரசியல் கட்சி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து சட்டமன்ற தேர்தல் வருது. அது அவங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு என்ன? யாருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? seeman கொடுக்குறீங்களா, இல்லை தவெக கொடுக்குறீங்களா, இல்லை திமுக கொடுக்குறீங்களா, இல்லை அதிமுக கொடுக்குறீங்களா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன உங்க கட்சியின் சார்பாக?
எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, எங்களுடைய நிலைப்பாடு ஐயா perunthalaivar அவர்களுக்கு யாரு அரசு விழா எடுக்கிறாங்களோ, யாரு ஐயா அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும் இருக்கும்.
சரி,
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு டிவிகே வந்து இப்பதான் வந்திருக்கிறாங்க, கொள்கை தலைவராக எடுத்திருக்கிறாங்க, தலைவர் வந்து கொள்கை தலைவராக எடுத்திருக்காங்க. ஆனா அந்த கொள்கைக்கு ஏத்தவாறு எதுவும் இல்லை. ஏன்னா திருச்சி சிவா எம்பி வந்து ஐயா perunthalaivar அவர்களை வந்து ஏசி போட்டுட்டு, ஏசி இல்லைன்னா தூங்க மாட்டாங்க, ஏசி இல்லைன்னா அவர்களால் இருக்க முடியாது, ஒரு உடல் அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு தகவலை பரப்பும் போது கூட கொள்கை தலைவராக எடுத்திருக்கக்கூடிய vijay அவர்கள் ஒரு கண்டனமோ ஒரு போரா ஒரு ஆர்ப்பாட்டமோ பண்ணல.
இருக்க முடியாது, குரல் கொடுக்கல. சரி,
அப்போ அது மட்டும் இல்லாம இளைய kamarajar அப்படின்னு சொல்லி அவரை சொல்லும் போது அவர் உடனடியாக அதை சுட்டி காட்டி இந்த மாதிரி நீங்க எல்லாம் பேசாதங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கோம்.
மறுப்பு தெரிவிக்கல,
மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. நாடார் அமைப்புகள் அவருடைய வீடை முற்றுகை பண்ணும் போதுதான் அவரு தெரிவிக்கிறாரு தவிர, அப்ப இவர் எப்படி கொள்கை தலைவரா ஐயா perunthalaivar அவர்களை ஏ ஏத்துக்கிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
குரல் கொடுக்கல.
அது எங்களுக்கு நம்புற மாதிரி இல்லை. ஒரு கண்டனம் தெரிவிச்சா தானே அது அவங்க ஒரு கொள்கை தலைவரா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியும்.
திராவிடமும் தேசியமும் தான் என்னுடைய இதுன்னாரு. அதெல்லாம் கேட்குறேன்.
திராவிடம் வேற, தேசியம் வேற. தேசியம்ங்கிறது அது வேற மாதிரி, திராவிடம்ங்கிறது அவங்களுடைய கொள்கை வந்து எல்லாருமே திராவிடத்துடைய கொள்கை எடுத்துட்டு போறாங்க, முரண்பட்ட கொள்கை தான் அது.
இல்லை, ரெண்டுமே அது ஒரு முரண்பட்ட கொள்கையா இருக்குன்னு சொல்றாங்களே,
அது அது உண்மைதானே. ஏன்னா தேசியம்ங்கிறது வேற, திராவிடம் என்பது வேற. திராவிடம் என்பது இன்னைக்கு சமத்துவம், கட்சிகள் சார்ந்து எல்லாம் போயிருது போயிடுறாங்க.
சமூக நீதினு போயிடுறாங்க.
நம்ம அப்படி தேசியத்தை வந்து அதில் கொண்டு வர முடியாது. ஏன்னா தேசியத்துக்கு நிறைய இருக்கு, உங்களுக்கே தெரியும்.
சரி
அது திராவிடம் என்பது வந்து இவங்களுடைய கொள்கை பிடிச்சு அவங்கவுங்க போய்க்கிறது, அவங்களுடைய கொள்கைக்காக அவங்க கொண்டு போறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கை தலைவர்கள் அவங்க எடுத்துக்கிறாங்க, அந்த கொள்கையை அவங்க பின்பற்றாங்களா அப்படின்னா அது இல்லை.
சரி
யாரு அதை பின்பற்றாங்க? திராவிடத்தினுடைய கொள்கை யாரும் பின்பற்றது இல்லை.
சரி
அப்படி பின்பற்ற நபர்கள் யாருமே இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய கொள்கை
இருக்கணும்.
பெரியார் அவர்கள்,
அது அவங்க பரம்பரை பரம்பரை சொல்றது கட
அண்ணா அண்ணா அவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிருக்காங்க. அவங்க கொள்கையெல்லாம் கொண்டு போறாங்க. அந்த கொள்கையில் அவங்க சமத்துவ திராவிட மாடல் சம சமத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சமத்துவமே இன்னைக்கு இல்லை. ஏன்னா அது கூட இப்போ சமீபத்துல ஆஹ் ஒரு இது நிகழ்வு நடந்தது, அதுலயும் அதுல என்ன சமத்துவம் இருக்குது?
ம் கண்டிப்பா
அது இல்லையே. சமத்துவம்னா எல்லாரும் ஒண்ணு, எல்லா ஒரு ஒரு ஜாதியினர் சமூகத்தை சேர்ந்தவர் மட்டும் பாதிக்கப்படுறாங்க, அது சமத்துவம் கிடையாதுல்ல.
கிடையாது.
எல்லா மக்களுக்கும் சமமாக இருக்கக்கூடியதான சமத்துவம், அது எங்களுக்கு இல்லையே.
கண்டிப்பா. சரி, இப்ப சான்றோர் மக்கள் கழகத்துடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எதை நீங்க பின்பற்றி வரீங்க?
எங்களுடைய கொள்கை வந்து ஐயா perunthalaivar அவர்களுடைய பெயரை நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சான்றோர் மக்கள் கழகம் நாடார் சமுதாயத்தை சேர்ந்ததா குறிக்கக்கூடியதா நாங்க எங்களுடைய கொள்கை அந்த கட்சியின் பெயரை வச்சிருக்கிறோம்.
சரி,
எங்களுடைய கொள்கைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அரசியல் கொங்கு மண்டலத்துல அரசியல் இல்லாத காரணத்தினால அந்த அரசியலுக்காக தான் நாங்க இந்த சான்றோர் மக்கள் கழகத்தை உருவாக்கி இருக்கிறோம்.
உருவாக்கி இருக்கீங்க.
மக்களுக்கு எங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்காகவும், அது மட்டும் எங்களுடைய நிர்வாகிகளும் யாருவாக இருந்தாலும் சரி அவங்ககிட்டயும் நாங்கள் சொல்றது தான் நம்மளுடைய கொள்கை. கொங்கு மண்டலத்தில் அரசியலை முன்னிறுத்தி வரணும். ஏன்னா எங்கேயுமே கொங்கு மண்டலத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசியல் இல்லை.
இல்லை, நீங்க பேசும்போது பார்த்தா சுத்தி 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 இந்த கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலத்தை தான் குறி குறிப்பிட்டு சொல்றீங்க. மற்ற தென்பக்கம் வடபக்கம்லாம் நீங்க வர்ற மாதிரி தெரியலையே.
இல்லை, நாங்கள் தென் மாவட்டத்தை சார்ந்தவன். நான் தென் மாவட்டத்தை சார்ந்தவன். தென் மாவட்டங்களில் நல்ல என்னுடைய ஊர் வந்து திசையன்விளை.
தென் மாவட்டம்னா சொந்த ஊர்?
ஆமாம், என்னுடைய திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை என்னோட ஊர். அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் நமக்கு தேவையான எல்லாமே அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பகுதியில் இருக்கிறாங்க. அங்கே எல்லாம் எழுச்சியாக இருக்கிறோம்.
சரி
எழுச்சி எல்லாம் தொழில் அங்கே எல்லாமே எழுச்சியாக இருக்கிறோம். நாடார்களுடைய அது ஒரு இதாக இருக்குது. அந்த மாவட்டம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் எல்லாம் இந்த எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாவட்டம் நம்ம பலமா இருக்கிறதுனால அந்த பகுதிகளுக்கு தேவையில்லை.
சரி.
கொங்கு மண்டலத்துல நாடார்கள் அரசியல் ரீதியா ரொம்ப புறக்கணிக்கப்படுவதால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தொகுதி இருக்குது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது, ஒரு மாவட்ட செயலாளர் கூட கிடையாது. திராவிட கட்சிகள்ல ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியிலையுமே கிடையாது.
ஓ,
அவங்க அது புறக்கணிக்கப்படுறதுனாலதான் எதுலையுமே கிடையாது, எதுலையுமே கிடையாது.
காங்கிரஸ், பிஜேபி அதுலயும் எதுலையுமே கிடையாது.
நகர செயலாளர் இருப்பாங்க, ஒன்றிய செயலாளர் இருக்கிறாங்க. யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இது அங்க இல்லை.
இல்லை.
அந்த முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காகத்தான் நாங்க போராடுறோம். அதான் எங்களுடைய கொள்கை. அதுக்கு தான் சான்றோர் மக்கள் கழகத்தை சதாநாடார் அவர்கள் நிறுவி இருக்கிறாங்க. தொடர்ந்து வியாபாரிகள் தென் மாவட்டத்துல தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய கஞ் மது பழக்கங்கள், கஞ்சா, மாத்திரை, மது, இந்த இந்த போதைப் பொருள்களால் இன்று தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். முதல்வர்கள் படிப்படியாக இந்த கஞ்சா மீது வழக்குகள் பதியப்படுவதை தீவிரப்படுத்த வேண்டும். மதுவை வந்து குறைக்கணும். மது அங்கங்க கடைகள் புதிதாக திறந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மதுவை அரசு வந்து முழுமையாக ஒழிக்க முடியாது. குறைஞ்சபட்சம் அதை எவ்வளவு ஒழிக்க முடியுமோ அந்த அதை செய்யணும். அது ரெண்டாவது, கடைகளும் அந்த தகுந்த நேரங்கள்ல பூட்டப்படணும். இன்னைக்கு பன்னிரெண்டு மணி டு பத்து மணி அந்த கடைகள் இருக்குது. படிப்படியாக அதை குறைக்கலாம். அந்த டைமிங் குறைக்கணும். அதனால கூட அந்த கொலைகள் அந்த இரவு நேரங்கள்ல அதிக கொலைகள், தொடர் கொலைகள் தமிழகத்துல நடந்துகிட்டு தான் இருக்குது. அதை அந்த அரசு வந்து கவனத்துல கொண்டு வந்து அந்த தாக்குதல் நடந்து நடக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழல் தமிழகத்துல மக்கள் இன்று ஒவ்வொருவர் வெளியில போறதுக்கு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இரவு நேரங்கள் அவ்வளவு கொலைகள் சம்பவங்கள் அரங்கிட்டு இருக்கு. டெய்லி கொலை நடக்காத நாளே இல்லை தமிழகத்துல அப்படின்ன மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து அரசு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
ஏன்னா இது வந்து தொடர் கொலை மட்டும் இல்லை. இப்போ நீங்க சொன்ன மாதிரி வணிகர்கள் கடையில போய் அடிக்கிறாங்க. அவன் வந்து போதைக்கு அடிமையாயிட்டான், அவனுக்கு போதை பொருள் வாங்க காசு இல்லை. உடனே கடைக்காரனை கேட்க அவன் கொடுக்கலன்னா அவனை அடிக்கிறான், கொலை பண்றான், மிரட்டுறான். இது வந்து நீங்க சொல்ல கரெக்டு தான், போதை தான் மொத்தத்துல. அது வந்து வியாபாரிகளும் இன்னைக்கு பெரும்பாலும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, அப்படிதானே?
கண்டிப்பா வியாபாரிகள் முழுமையா பாதிக்கப்படுறாங்க. அதாவது ஒரு கடை கடையில வந்து இன்னைக்கு ஒரு தொழில் பண்றோம், அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறது அந்த வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு தான் தெரியும்.
தெரியும்.
இன்னைக்கு கரண்ட், இன்னைக்கு இப்ப கூட எடுத்தீங்கன்னா மின் கட்டண உயர்வுக்காக இன்னைக்கு வணிகர்களுக்கு நேற்று சென்னையில போராட்டம் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அப்போ அந்த வணிகம் செய்யும் போது ஒரு க கடைக்கான தகுந்த வாடகை கொடுக்க முடியாமையும் அவங்க கரண்ட் பில் கட்ட முடியாமையும் இன்னைக்கு ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி நிறைய பாதிப்புக்குள்ள இன்னைக்கு தொழில் நலிவடைஞ்சு நலிவடைஞ்சிக்கிட்டு இன்னைக்கு சின்ன கடைக்காரங்களாம் பாதிக்கப்பட்டு கடையை மூடிக்கிட்டு போன வருடம் எங்களுடைய சங்கத்துல இருந்த ஆயிரத்தி ஐநூறு உறுப்பினர்ல இந்த வருஷம் இருநூறு உறுப்பினர் இல்லை, இருநூறு மளிகை கடை திருப்பூர்ல இல்லை.
ஓ,
வணிகம் செய்ய முடியாம அவங்க வேற வேலைக்கு போயிட்டாங்க. வேலையே வேண்டாம் விட்டுட்டா வேலைக்கு போலாம், மளிகை தொழிலே வேண்டாம்.
கடையே தொழிலே வேண்டான்னு சம்பளத்துக்கு போயிட்டாங்க,
முழுமையாக மளிகை தொழில் வந்து மளிகை கடை வந்து நீங்க நாடார் வசம் இருந்து படிப்படியாக மாற்று இதுக்கு போய்கிட்டு இருக்குது.
மண்டபத்தை போயிட்டு.
இப்படி தொழில் வந்து நலிவடைய காரணம் ஜிஎஸ்டி வரி, கரண்ட் பில் உயர்வு, இப்படி வாடகை உயர்வு, இப்படி இப்ப கூட இடையில கூட வா வாடகை ஜிஎஸ்டி போட்டாங்க, வாடகைக்கு ஒரு ஜிஎஸ்டி சொல்லி கொண்டு தான் இந்த இதனால தொழில் வந்து நலிவடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கே தவிர நாளுக்கு நாள் இந்த சூழல்ல வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய இந்த இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் ஊரிய இது வந்து அரசாங்கம் ஒன்று ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தொடர்ந்து வியாபாரிகள் தாக்கப்பட முழுமையாக நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு எப்படி கொடுக்கலாம். ரெண்டாவது, இந்த தமிழக முதல்வர் அவர்கள் வியாபாரிகளுக்கு என்ன நலன் செய்யணும், அந்த ஒரு வாரியம் அமைத்து வணிகர்களுக்குன்ற ஒரு வாரியம் அமைத்து அந்த அதுக்கு வந்து அவங்க பண்ணுனா மட்டும்தான் இது முடிவு வரும்.
சரி சரி, ரைட். ரொம்ப சந்தோஷண்ணே, ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.